தெளிவாக பார்த்தோன்னே சொன்னா, அண்ணா இதெல்லாம் கிராஸ் கோழின்னா ஏன்னா இது போய் ஏமாந்துட்டீங்க அப்படின்னு.
ஐயோ
சரி ஏமாந்துட்டோம். இந்த மாதிரி எனக்கு கஷ்ட காலத்தில் ஏமாத்துறாங்க, அதுக்குண்டான பலன் அவங்க அனுபவிப்பாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏ சாமி, கொஞ்சம் அப்படியே கூட்டி க்ளீன் பண்ணல.
எதுக்கு அப்புறம் எல்லாரும் என்னைய திட்டுறதுக்கு? ஆ ஏடா நீ கோழி பண்ண ஆரம்பிக்கிறேன்னு அம்மா வேலை வாங்குறியா?
எது கொஞ்சம்
நீ தான் நானே பண்ணிட்டேன்ல.
சரி, நாமளும் ஒரு நாளைக்கு பண்றதா, எல்லா நாளும் நீ தான் பண்ற.
ஏய் எப்படியும் நீ திட்டு வாங்க வைக்க போற?
ஆ
ஏடா நீ ஆரம்பிச்சுட்டு அவங்கள வேலை வாங்குறியான்னு என்னை திட்டு வாங்க.
சரி, நாமளும் ஒத்தாசை பண்ணணுமில்ல. இப்போ கோபி அம்மா பேர்ல தானே இருக்குது.
ஆ அதுதான் அதுதான் அதுதான்.
சாமி, நேற்று கொம்பன் என்ன பண்ணுனா தெரியுமா?
ஆ அது சொல்லு. நான் இன்னைக்கு வந்து இந்த இவன் தான் கொம்பன் பேர் வச்சாச்சு. இந்த புதுசாக வந்தாங்களே ரெண்டு பேருங்க கொம்பன்.
இந்த உள்ளுக்குள்ள கொத்தி கொத்தி தின்னுட்டு இருக்காங்க.
இரு இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கழட்டியே காட்டலாம். இவன் கொம்பன், இவளுக்கு வந்து நீலின்னு பேர் வச்சுருக்கோம்.
ஆமா.
ஏன்னா லைட்டாக நீல கலரில் இருக்காங்க, நீலின்னு வச்சுருக்குறோம்.
ம்
இவனுக்கு ரெண்டு பேரும் ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்லை, ஆக்சுவலாக நீலி நல்ல புள்ள. இந்த கொம்பை என்ன பண்ணாங்கிறது இருங்க இப்போ அம்மா சொல்லுவாங்க.
ம் சரி, இது கூண்டுக்குள்ளேயே இருக்குது, நேற்று கொஞ்சம் வெளியே விடு சாமி அப்படின்னு. நீ வெளியே விட்டு என்ன பண்ணுச்சு தெரியுமா?
அதான் தெரியுமே, நீலி போய் நீ நீலி தோட்டத்தில் போய் உக்காந்துட்டா.
இப்போ இந்த செவத்து மேலே ஏறி அவ தோட்டத்துக்கு போயிட்டா. இவன் தோட்டத்தில் போய் ஒரு சுற்றி சுற்றி போட்டு அங்கே ஆகாதுன்னு சொல்லி போட்டு செவத்து மேலே ஏறி அந்த சைடு குதிச்சிட்டான்.
அதுதான்
அந்த சைடு குதிச்சுட்டு எனக்கு வரவே மாட்டேன்ட்டான். சரி மத்தியானம் வரைக்கும் இருந்துட்டு மத்தியானம் வருவான்னு கூப்பிட்டா மத்தியானம் சாப்பிடுமாமான்னு கூப்பிட்டா மத்தியானம் வரல. வாடானுக்கு நான் ஒன்றும் வரலன்ட்டு மறுபடியும் போய் செடிக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டேன். சரின்ட்டோம். அப்புறம் சாயந்தரம் சரியான மழை பெஞ்சிச்சுல.
ஆ மழையிலையாவது சரி வந்துடுவான்னு பார்த்தா
மழையிலையாவது நான் வந்துடுவேன்னு நினச்சி கூப்பிட்றேன், வரவே மாட்டேங்கிறானே.
ஏய் எங்கெங்கேயோ ஓட ஆரம்பிச்சு துரத்தி எத்தனை ஆறரை ஆறே முக்கால் ஆயிடுச்சா?
ஐயோ இந்த வீடு மாற்றி ஐயோ ஏழு மணி இந்த வீடு மாற்றி அந்த வீடு அங்கே போய் அங்கே போய் இது மாதிரி தோட்டம் ஏறி ரொம்ப தூரம் போயிட்டாலும் நம்மளால அது பிடிக்கவும் முடியாது.
ஏழு மணி ஆயிடுச்சு. இல்லை டைம் முடியுமா ஏழு மணி. அதை நீ நீ அவன் அவனுக்கு தனியாக ஒரு இதை அடிச்சு ரிங்கு.
அது அந்த நம்ம மயிலான கிட்ட சொல்லி
ஆக்சுவலாக ரிங்கு கேட்டாங்கல்ல, ரிங்கு போட்டிங்கன்னா வீடியோ காட்டுங்கன்னு இந்தா காட்டிடலாம்.
ஆ அந்த வீடியோ காட்டிடு.
அதே மாதிரி இவனு இன்னைக்கு போய் இவனுக்கும் வாங்கிட்டு வந்து
ஆ இவனுக்கு வாங்கிட்டு வந்து நம்ம அதை கட்டி கம்பி போட்டு கட்டி இவன்.
ஆ இல்லைன்னா அடங்க மாட்டான், இவனை வச்செல்லாம் மேய்க்க முடியாதாட்டிருக்குது.
ஐயோ நேற்று பட்டப்பாடு போதும் போச்சு. நீ ஒரு பக்கம் துரத்துற, நானும் ஒரு பக்கம், பிடிக்கிறதுக்குள்ளே போ பிடிக்கவே கடைசியில் எப்பயோ வீடு வந்து சேர்ந்துது.
ஆ அதுதான். சரி வா அந்த ரிங்கை காட்டலாம்.
ஆ வா ஒன்று
ஆக்சுவலாக மயிலானுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு, அது என்ன நம்மளுக்கு சொல்லவே இல்லையில இவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
வா அதை போய் சொல்லிடலாம் வா.
ஆ
இதா பாருங்க, இதுதான் அந்த ரிங் அடித்தது. இதுலேயும் ஒரு சின்ன தப்பாயிடுச்சுன்னா ஆக்சுவலாக ரெண்டு ரிங்கு வாங்கிட்டு வந்தோம். நம்மளுக்கு சொன்ன அந்த கோபி, அதாவது கார்பெண்டர் வே வேலை செஞ்சவங்க தான் சொன்னாங்க. அவங்க தப்பாக ஒரு ஆறுக்கு மூணுன்னு அளவு தப்பாக சொல்லிட்டாங்க. பர பரவாயில்ல. அதனால் இதுவே ரெண்டு இதை வந்து ஒட்டுக்கா போட்டு போட்டோம்.
ஆறுக்கு பன்னெண்டு வாங்கணுமில்ல சாமி?
மூணுக்கு பன்னெண்டுமா, மூணு அடி இருக்குது, பன்னெண்டு வாங்கினோம்.
ஆ மூணுக்கு பன்னெண்டு.
அது ஆக்சுவலாக மூணுக்கு எட்டு வாங்கியிருக்கணும், தப்பாக வாங்கிட்டா பரவாயில்ல, தப்பு இல்லை.
ஆஹ.
இது கொஞ்சம் இடம் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது.
கு- நாளைக்கு குஞ்சு வந்ததுன்னா அதிலே விட்டுடலாம்ல.
ஆமாம், இது கோழி குஞ்சு எல்லாம் குட்டி குஞ்சு இது வந்துச்சுன்னா அதுகளை உள்ளே விட்டு பண்ணிக்கலாம். ம் இந்த மாதிரி இது இதை விட சின்ன சின்ன ரிங்கு இன்னும் நிறைய நம்ம அடிக்க போகிறோம். நிறைய இல்லை, இது இது ஒன்றோ ரெண்டோ வைக்க முடியும்.
ம்.
நான் இன்னைக்கு போய் அதை ஒன்று வாங்கிட்டு வந்துடுவேன்.
ம்.
ம் இந்த கூண்டு நல்லா இருக்கான்னு பாருங்க. இதில் எல்லாம் இதில் ஒரு ஆள் புதுசாக இருக்குது தெரியுதுங்களா?
ஆ உன் பக்கத்துலேயே நிற்கிறான் பாரு.
இது வந்து ஆமாம், இந்த இவ தான். இது வந்து பல சொல்லவே இல்லைனாங்க. அது என்னன்னு உங்கள் யாருன்னு உங்களுக்கு காட்டுறாங்க, கொண்டாங்க. இல்லை இவ தாங்க, பாருங்க எப்படி முழிக்கிறா தெரியுதுங்களா? இவ வந்து புதுசாக வந்திருக்கிறா. ஆக்சுவலாக நம்ம மயிலானுக்கு ஜோடியாக வந்து இவ்வளோ விட்டுருக்குறோம். இன்னும் பேரெல்லாம் வைக்கல. என்னென்னா இப்போ நம்மகிட்ட இருக்கிற இது எல்லாமே வந்து இன்னும் அந்த முட்டையிடுற ஸ்டேஜுக்கு வரல. நம்மகிட்ட இருக்கிற எதுவுமே அந்த கருப்பி தவிர, கருப்பியும் வந்து இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிற. ஏன்னா இவன் ம மயிலா வந்து கண்ணில் அடிச்சிட்டான்னாட்டு இருக்குது. அதனால் கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி அது இன்னுமே சரியாக சாப்பிட மாட்டேங்குது. அதனால் இப்போ முட்டை போடுற ஸ்டேஜில் எதுவுமே இல்லை. அதுக்கு தான் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இது ஒரு நேற்று முந்தானத்தோ கொண்டாந்து கொடுத்த இந்த ரிங்கு ரெடி பண்ணும்போது இந்த இது வந்து ரெண்டு தடவை முட்டை இட்டாச்சு. இது மூணாவது டைம் அந்த பீரியட் இருக்குது. அதனால் இப்போ கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். நிறைய ஏமாந்துட்டும் இருக்கிறோம். நிறைய ஏமாந்துட்டேன் இந்த கோழி பிஸ்னஸ் ஸ்கூல் உள்ளே வந்து. ஏன்னா கற்றுக்கிறது தான். நம்ம வேட்டராங்கோயிலில் போய் வாங்கிட்டு வந்தோம் தெரியுங்களா, நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விலை அதிகம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை அதிகம்.
ஆமாம் சாமி.
வந்து சரி ஓகே நல்லா ப்ரீடாக இருக்குது அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன். இந்த கோழி கொண்டு வந்து இந்த கோழியெல்லாம் கொடுத்தாங்க நம்ம கோபி கார்பெண்டர்.
ஆமாம்.
தெளிவாக பார்த்தோன்னே சொன்னா, அண்ணா இதெல்லாம் கிராஸ் கோழின்னா ஏன்னா இது போய் ஏமாந்துட்டீங்க அப்படின்னு.
ஐயோ!
சரி ஏமாந்துட்டோம், ஏமா நம்ம ஏமாந்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆமாம்.
பட் இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு ஒரு பாடம் தான். எத்தனை ஏமாத்தினாலும் நான் எவ்வளோதான் ஏமாந்தாலும் அதுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்குவேன். ஸோ தப்பு இல்லை, ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். ஸோ பிஸ்னஸ்குள்ளே வரோம், சில கற்றுக்கிற வரைக்கும் சில நஷ்டங்கள்லாம் இருக்க தான் செய்யும். பட் யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப தவறான செயல்.
ம்.
நேர்மையாக சொல்லி விற்று இது பண்ணி. ஏன்னா அந்த கிராஸ் கோழியெல்லாம் வெளியே வந்து கிலோ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கிடச்சிட்டு இருக்குது.
ஆமாம்.
இங்கே வந்து வேட்டரங்கோயில் எனக்கு கிலோ ஐநூறுரூவா.
ஆமாம் சாமி, அது கொஞ்சம் ஏமாந்துட்டோம்.
அது ஏமாந்துட்டேன். சரி ஓகே பரவாயில்ல, தப்பு இல்லை. இந்த மாதிரி எனக்கு கஷ்ட காலத்தில் ஏமாத்துறாங்க, அதுக்குண்டான பலன் அவங்க அனுபவிப்பாங்க. ஏன் ஏன்னா திருப்பி திருப்பி அவ்வளோ தூரம் கேட்டேன், எனக்கு கோழியில் போய் தெரியாது சாமி, நான் ஒரிஜினலாக இருந்தால் சொல்லுங்கள் வாங்கிக்கிறேன், இல்லை கிராஸ்னால் அதையும் சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிறேன்னா, இல்லை இல்லை ஒரிஜினல் ஒரிஜினல் சொல்லி ஓகே பரவாயில்ல. ஆ இந்த புது வாரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது இன்னும் மயிலான் செட் ஆகிறானான்னு தெரியல. இது ரெண்டும் ஜோடி சேர்ந்தா தான் நம்மளுக்கு முட்டை வரும். அப்படி இல்லைன்னா வேற இன்னொரு பெரிய சேவல் பார்க்கணும். சரி வாங்க, நீ அடுத்து நிறைய வேலையெல்லாம் இருக்குது.
சரி.
ஏமா.
ஆமாம் சாமி.